ஊராட்சி செயலர்களின் கனிவான கவனத்திற்கு விதிகளை வெல்வோம் குழு மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சிவ தினகரன். ஒரு டான்ஜெட்கோலிருந்து ஒரு ஆட், ஒரு விழிப்புணர்வு பிரசுரம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கவனிக்கணும். நம்ம ஊராட்சி செயலர்களாகிய நாமும் ஊரக வளர்ச்சித்துறையை சார்ந்த நாமும் இதை ஷார்ப்பாக கவனிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கட்டிட நிறைவு சான்று தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, மின்சார இணைப்புக்கு தேவையில்லைன்னா அப்போது நம்ம கொடுக்க வேண்டாமா, இல்லை ஊரக வளர்ச்சித்துறையினால் நம்ம செய்ய வேண்டாமான்ற மாதிரியான சந்தேகங்கள்லாம் ஒன்று உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் குடியிருப்பு கட்டடங்கள் குடியிருப்பு கட்டடங்கள் பொறுத்த வரைக்கும் பதினாலு மீட்டர் உயரத்துக்கு மிகாமல் இருக்கக்கூடிய எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க. எட்டு குடியிருப்பு கட்டடம்னா ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். எயிட் கிச்சன், எட்டு சமையலறையுடன் கூடிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். அது பதினாலு மீட்டருக்கு மேலே போகாமல் இருந்தால் அதுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதே பதினாலு மீட்டர் உயரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய வணிக கட்டிடம், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வந்து பண்ண வேணாம். முந்நூறு சதுர மீட்டருக்கு உள்ளே உள்ள பரப்பளவுக்குள்ள வணிக கட்டிடத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக எழுநூறு சதுர மீட்டர் பரப்பளவிற்கு உட்பட்ட வீடு, இண்டிபெண்ட் ஹவுஸ், தனி வீட்டுக்கு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வேண்டாம். நான்காவதாக அனைத்து தொழிற்சாலைகளுக்குமே வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு வேணாம். நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா நாங்கள் வந்து மின்சார இணைப்பு வந்து மின் இணைப்பு உடனடியாக நாங்கள் தரோம், இதுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து என்ன, இது வந்து மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து எந்த இடத்தில் அரசாணையில் குறிப்பிட்டப்பட்டுள்ளது, அரை ஜீவோ இருந்தால் தானே நம்மளால் ஒத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இப்போது அதையுமே பார்ப்போம். நகர்ப்புற ஊரமைப்பு துறையிலிருந்து ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட், வீடுகள் வச வீடு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையிலிருந்து ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் செவன்ட்டி. இதில் வந்து டேட்டட் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் போடப்பட்ட ஒரு அரசாணை. இந்த அரசாணையில் தான் சொல்லியிருக்கு ரூல் நம்பர் இருபது. இந்த ரூல் நம்பர் இருபது, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது இதெல்லாம் எங்கே இருக்குன்னா டிஎன்சிடிபிஆர் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டட வளர்ச்சி விதிகளில் இருக்குது. இதில் உள்ள சப்ரூலில் வந்து திருத்தம் செய்திருக்கிறார்கள். இதில் பாருங்கள், எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் மீட்டருக்கு உட்பட்ட எட்டு டுவெல்லிங் என்று சொல்லக்கூடிய, ஏற்கனவே சொன்னது போல் எட்டு கிச்சனுக்கு உட்பட்டதற்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. நிறைவு சான்று தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது நிறைவு சான்று தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இதர் அது வந்து லோக்கல் பாடியால் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரத்தில் யாருக்குமே அந்த நிறைவு சான்று இருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நாம் கொண்டு போயிட்டுக்கான வசதிகள்லாம் கொடுக்க முடியும் என்றும் வந்து மறுக்க முடியாது. அதனால் இது தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைவு சான்று குறித்து நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. இது தொடர்பாக இதுக்கு முன்னாடியே விதிகளை வெல்வோம்ல கூட நாம் ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். அதை கூட நீங்கள் யூடியூப் சேனலில் போய் பார்க்கலாம். இதில் வணக்கம் நண்பர்களே.